அல்லாஹு தஆலா வணக்க வழிபாடுகள் பிரார்த்தனை ஒன்று என்று சொல்லிட்டு, உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடம் கேளுங்கள் உங்களுக்கு நான் பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கடுத்து யார் என்னை வணங்குவதை விட்டு பெருமை அடிக்கிறார்களோ அவர்கள் நரகில் நுழைவார்கள் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான்ல. அப்போ உண்மையிலே துஆ ஒரு வணக்கம்ங்கிறனால தான் அல்லாஹ் தஆலா இந்த எச்சரிக்கை செய்கிறான். இல்லை என்றா இப்படி சொல்லி இருப்பது பொருத்தமா இருக்காது. முதல்ல துஆ பத்தி சொல்லிட்டு என்னிடம் கேளுங்கன்னு சொல்லிட்டு என்னை வணங்குவதை விட்டு பெருமை அடிக்கிறார்களோ யார் அவர்களுக்கு இந்த தண்டனை நரகம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லணுங்கிறது அவசியமே இல்லையே. ஏன்னா துஆங்கிறது ஒரு வணக்கம்ங்கிறனால தான் அல்லாஹ் தஆலா இதை அடுத்து குறிப்பிட்டு சொல்றான். எனவே யாரேனும் அல்லாஹ்வினால் மாத்திரம் முடியுமான ஒன்றை அல்லாஹ் அல்லாதவரிடம் அவர் உயிருடன் இருந்தாலும் மரணித்து விட்டாலும் சரியே பிரார்த்தித்தால் அவர் முஷ்ரிக் இன்னும் காஃபிர் ஆகிவிடுவார். முதலாவது விஷயம், யார் ஒருத்தர் அல்லாஹ்வினால் மட்டும் முடிகிற ஒரு விஷயத்தை அல்லாஹ்வை விட்டு மற்றவங்களால் முடியும் நம்பி அவங்ககிட்ட பிரார்த்தனை செய்தா, அந்த பிரார்த்தனை செய்யும் பொழுது அவர் யார்கிட்ட கேட்கிறாரோ அவர் உயிரோடு இருந்தாலும் சரி இறந்தவராக இருந்தாலும் சரி, ஆக இவர் அல்லாஹ் அல்லாத ஒருத்தரிடம் அவருக்கு அல்லாஹ்வால் முடிகிற ஒன்று அவரால் முடியும் நினைக்கிறார்ல, அப்போ அவர் முஷ்ரிக் தான், அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார், அவர் காஃபிராகி விட்டார் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரு உயிர் உள்ளவரிடம் அவரால் இயலுமான ஒன்றை கேட்டார், ஒருத்தர் உயிரோடு இருக்கிறாரு, அவரால் முடியும், அது மனித சக்திக்கு உட்பட்டது தான். இப்போ நான் உங்களிடம் ஒன்று கேட்குறேன், குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்கன்னு, உங்களால் முடியும், ஏன்னா இது மனித சக்திக்கு உட்பட்டது தான். உயிரோடு இருக்கிறீங்க, உங்களிடம் நான் கேட்குறேன், தப்பு இல்லை மார்க்கத்தில். இது இப்படி ஒருத்தர் கேட்கறனால ஷிர்கு செய்தவராயிர மாட்டார். ஏன்னு கேட்டால் இது மனிதன் மனிதனிடம் உதவி கேட்குற ஒன்று, இது மார்க்கத்தால் தடை இல்லை. ஏன்னா ஒரு மனிதனால் முடிகிற ஒரு காரியத்தை இன்னொரு மனிதர் இப்படி கேட்கலாம். உதாரணமாக எனக்கு உணவளியுங்கள் அல்லது தண்ணீர் கொடுங்கள் என கேட்டால் அதில் தவறு எதுவும் இல்லை, ஷேக் உசைமீன் சொல்றாங்க. ஆனால் எனினும் இறந்தவரிடத்தில் அல்ல மறைந்திருப்பவரிடத்தில் இது போன்று கேட்டால் நிச்சயமாக அவர் இணை வைத்து விட்டவராக. ஏன் இப்ப தண்ணீர் கொடுங்க உணவளிங்க அப்படிங்கிற இந்த விஷயத்தை, இதே கோரிக்கையை ஒருத்தர் இறந்து விட்டவர்கிட்டயோ அல்லது வேற எங்கேயோ ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட இப்படி கேட்டால் அவர் கேட்கும் அப்படின்னு நினைச்சா அப்போ அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார். யாரை? அந்த மனிதரை இணை வைத்த குற்றத்திற்கு அது தள்ளிவிடும். ஏனெனில் அவர்கள் இது போன்ற பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பது என்பது சாத்தியமில்லாதது. உயிரோடு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எங்கேயோ மறைந்திருந்தா அவங்க நாம இங்கிருந்து கேட்டால் அவங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறதும், அதே மாதிரி இறந்தவர்கள் இதை கேட்பாங்கன்னு நினைக்கிறதும் சாத்தியமில்லாத ஒன்றை அவங்க மேலே வச்சு நம்பிக்கை கொள்றது அவங்களால முடியாது. இது உண்மைதானே? அப்போ அவங்களால் முடியாது, மனித சக்திக்கு அப்பாற்பட்டது என்று இருந்தும் அவங்களால முடியும் நம்பி அவங்கள்ட்ட கேட்கறது இருக்குதே, அது தெளிவா அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறத தவிர வேறு எதுவும் இல்லை. அப்படியானால் அவரிடத்தில் பிரார்த்திப்பது இவ்வுலகில் அதன் காரியங்களை நிர்வகிப்பது அவர்களுக்கு பங்குண்டு என நம்புவதாக ஆகிவிடும்.
எனவே இது ஷிர்காக ஆகும் அப்படிங்கிறாங்க. ஏன் கூடாது? சாத்தியம் இல்லை, அவங்களால முடியாது, அவங்களால கேட்க முடியாது, அவங்க இறந்துட்டாங்க அல்லது உயிரோடு இருந்தாலும் எங்கேயோ இருக்கிறாங்க, இவங்களால இவங்க பேசுறதை இவங்க கேட்கறத அவங்க கேட்க முடியாது இருந்தோம். இல்லை இல்லை, அவங்களுக்கு அது முடியும்னு நினைச்சா அப்போ இந்த வானம் பூமியில அவங்களுக்கு ஏதோ ஒரு பங்கு, ஒரு சக்தியை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துட்டான், அவங்களுக்கு வந்து அந்த அதிகாரம் இருக்குது, அவங்க நிர்வாகம் செய்கிறாங்க இந்த வானம் பூமியில அப்படிங்கிற ருபூபியத்துடைய அதிகாரம் இருக்குல்ல, ருபூபியத் அல்லாஹ் தான் ரப்புங்கிற அதிகாரம், அந்த அதிகாரத்தை அந்த சம்பந்தப்பட்ட இறந்தவருக்கு அல்லது உயிரோடு இருக்கிற எங்கோ ஒருவருக்கு கொடுக்கப்பட்டதாயிடும். அது தெளிவா ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க. அப்ப இந்த ஷிர்க் எங்க வருது? முதல்ல எங்கிருந்து ஆரம்பிக்குது? ருபூபியத்தில் ஆரம்பிக்குது. பிறகு பிரார்த்தனைங்கிற முறையில தௌஹீதுல் உலுஹியத்துல வந்து நிக்குது. அப்ப தெளிவா இது அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது தான்.